Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
காலம் மாறிவிட்டது. ஒரு காலத்தில பாசம், அன்பு என்ற இரண்டு வார்த்தைகளே மனிதனை பாதுகாப்பாக வைத்தது. இன்று அதே இரண்டு வார்த்தைகளையே சிலர் ஆயுதமாக பயன்படுத்தி நம் மனசை உடைக்கிறாங்க. ஆனா நீ மட்டும் இனிமேலாவது ஏமாறக்கூடாது. பாசம் காட்டும் ஒவ்வொருவரும் உண்மையானவர் இல்ல நண்பா. இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மை நேசிக்கிறது போல நடிக்கலாம். ஆனா யாரோ ஒருவர் நான் உன்னை மிகவும் கவனிக்கிறேன், உன்னால் தான் நான் வாழ்றேன், இப்படி பேசுறதாலே அவரை நம்பிடுறதா? வேண்டாம். உண்மையான பாசத்துக்கு கத்த வேண்டியதும் இல்லை, நிரூபிக்க வேண்டியதும் இல்லை. அது செயலால் தெரியும். பொய் பாசம் மட்டும் வார்த்தைகளால் ஒட்டும் குச்சியைப் போல் இருக்கும். உடனே பிடித்துவிடும், ஆனால் சீக்கிரமே உரிந்து விழும். நீ நல்லவன், அதுதான் உன் பலமும். ஆனா அதே நறுமணத்தை சிலர் ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. நீ உதவி பண்ணினா, நீ எல்லாம் கொடுத்துட்டா, நீ அவங்களுக்காக உன்னை தியாகம் செய்தா, அவங்களுக்கு அது பாசமா போகாது. அது இந்த மனிதன் எப்பவும் நம்ம கேட்டு செய்வான் என்ற எக்ஸ்ப்ளாய்டேஷனாக மாறிடும். என்ன சொல்றேன்னா, உன் நல்ல மனசு நீ பாதுகாக்கணும். ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வீணடிக்க கூடாது. உண்மையான அன்பு உன்னை உயர்த்தும். ஒரு நிமிஷம் யோசி, அவர்கள் உன்னை உயர்வுடன் பார்த்துக் கொள்கிறார்களா? உன் கனவுகளுக்காக உன்னை தள்ளுகிறார்களா? உன் வளர்ச்சியில் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்களா? இல்லனா அது பாசம் இல்லை. அது சொந்த நலன், சொந்த தேவைகள், சொந்த நேரம்காக வரும் போலியான அன்பு. உண்மையான மனிதர் உன்னை அனாதையாக விடமாட்டார். உன் முன் முயற்சியை குறைக்க மாட்டார். உன் மனசை உடைக்க மாட்டார். உன் வளர்ச்சியை பொறாமைப்பட மாட்டார். நினைச்சுக்கோ. உன்னை மதிக்காத இடத்தில் இருக்கதான் பெரிய ஏமாற்றம். எல்லோரையும் நம்ப வேண்டாம், உன்னை மட்டும் நம்பு. இந்த உலகம் மாறியிருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கையை மாற்றி நிறுத்தக்கூடிய ஒரே மனிதன் நீதான். யாரையும் நம்பாதே என்று சொல்லல, அதிகம் நம்பாதே. வரம்பு வைக்க கற்க. உன் மனசை யாருக்கும் எளிதில் கொடுக்காதே. நீ தாழ்மையாக இரு, ஆனா தாழ்த்தப்படாத இடத்திலே இரு. நண்பா.
பாசம், அன்பு என்ற பெயரில் ஏமாத்துற உலகம் இருக்கலாம். ஆனா அறிந்த மனிதன் ஒருமுறைதான் ஏமாறுவான். இதற்கு அப்புறம் நீதான் உன் வாழ்க்கையின் கதை எழுத்தாளர். யாரையும் உன் கதையைக் கெடுக்க விடாதே. நினைவில் வை, உன்னை ஏமாத்துறவங்க பிரச்சனை இல்ல, அவர்களை மீண்டும் மீண்டும் நம்புறதுதான் பிரச்சனை. இப்போ நேரம் மாறிட்டது. நீயும் மாறணும். உனக்கான மரியாதை, உனக்கான மதிப்பு, உனக்கான வாழ்க்கை இனி யாருக்கும் கொடுக்காத. உன் மனசை காப்பாற்று, உன் மதிப்பை உயர்த்து, உன் வாழ்க்கைய நீயே நடத்தி காட்டு. வாழ்க வளமுடன்.